அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வீடு எப்போதுமே ஒரு பரக்கத்தான வீடாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லோருமே அவசியம் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமல். ஆனால் இதை செஞ்சோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட வீட்டில் எல்லா காரியத்திலும், எல்லா விஷயங்களிலும், எல்லா பொருட்களிலும், எல்லா மனிதர்களின் மீதும் அல்லாஹ் பரக்கத்தை பொழியிறான், அல்லாஹ் ரஹமத் செய்கிறான். இது ஒரு 5 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் இதற்கு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமே மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா நம்ம எல்லோருமே இதை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். பரக்கத் அப்படிங்கிறது வெறும் காசு பணம் மட்டும் கிடையாது. நம்மளோட ஆரோக்கியமும் ஒரு பரக்கத்து தான். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உறவுகளும் ஒரு பரக்கத்து தான். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், நம்மளோட வேலைகள், இன்னும் ஒரு அன்பு, பாசம் எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பரக்கத்து தான். ஆனால் இன்றைக்கு நிறைய மனுஷங்க நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பரக்கத் அப்படின்னா காசு பணம் நிறையா இருக்கணும், அதுதான் பரக்கத் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. எல்லா விஷயங்களிலுமே அல்லாஹ் தாலா போதும் அப்படிங்கிற அளவிற்கு நமக்கு அதில் ஒரு திருப்தியையும் நிம்மதியையும் கொடுக்குறான் பாருங்கள், அதுதான் பரக்கத். இந்த ஒரு சின்ன ஒரு அமல் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பரக்கத்தாக மாற்றுது அப்படின்னா நம்ம எல்லோருமே இதை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கு நம்மள பலரும் ஏங்கி தவிக்கிறது, நிறைய பிரச்சனை இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை, கடன் அதிகமாக இருக்குது, வீட்டில் சண்டையாக இருக்குது, மனசுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான். இது அனைத்துமே உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அமலில் உங்களுக்கு கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 5 நிமிஷம் ஒரு சின்ன அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இது பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அன்றாடம் உங்களோட வீட்டில் இதை மட்டும் செய்யுங்க, 5 நிமிஷம் போதும். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை நலவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்படி ஒரு வாழ்க்கை வாழணும், உங்கள் குடும்பத்தோட, உங்களோட கணவன் மனைவியோட, ஒரு பிள்ளைகளோட, உறவுகளோட, செல்வத்தோட, கண்ணியம், மரியாதை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, இது போல் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினச்சாலும் எந்த ஒரு அமல் போதும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வைகறை தொழுகைக்கு முன், வைகறையின் துவக்கத்தில் அல்லது வைகறை தொழுகை தொழுத பின் இதனை இல்லத்தில் ஒவ்வொரு மூலையிலும் 10 தடவை ஓதி ஊதினால் பரக்கத் ஏற்படும், நோய் அணுகாது. கிப்லாவை நோக்கி இருந்து வலது பக்கத்திலிருந்து துவங்கி ஊத வேண்டும். வைகறை தொழுகை அப்படின்னா ஃபஜர் தொழுகை. ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடியோ அல்லது ஃபஜரை தொடங்கும் போதோ அல்லது ஃபஜர் தொழுது பின்னாடியோ இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயரை 10 முறை ஒவ்வொரு மூலையிலும் ஓதணும். அது என்ன அப்படின்னா யா ரஸாக்கோ. இதை நீங்கள் ஒவ்வொரு மூலையிலும், வீட்டில் 4 மூலை இருக்கும் இல்லையா, நீங்கள் படுக்கக்கூடிய ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாலாக இருந்தாலும் சரி, வீட்டோட 4 மூலையில் யா ரஸாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் 10 முறை சொல்லிட்டு ஊதணும். ஒரு மூலைக்கு 10 முறை, 4 மூலைக்கு 40 முறை ஓதி அதில் ஊதிரணும். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சின்ன ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பரக்கத்தை இது நமக்கு பெற்றுத்தரும். துன்பம் நீங்கி உங்களுக்கு இரணத்தை அதிகப்படுத்தும். உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே லேசாயிரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மனக்கசப்புகள் எல்லாமே லேசாகிரும். அல்ஹம்துலில்லாஹ், உறவுகளோட சேர்ந்து ஒரு மன திருப்தியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். இன்றைக்கு நம்மள பலருக்குமே பலவிதமான தேவைகள் இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு தேவை. ஒவ்வொருத்தங்களுக்கு காசு பணம் தேவையாக இருக்கலாம், ஒவ்வொருத்தங்களுக்கு அன்பு தேவையாக இருக்கலாம், ஒவ்வொருத்தங்களுக்கு ஆரோக்கியம் தேவையாக இருக்கலாம், ஒவ்வொருத்தங்களுக்கு உறவு தேவையாக இருக்கலாம், உதவிகள் தேவையாக இருக்கலாம். இது போல் பலவிதமான தேவைகளுக்கு உட்பட்டு தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். அது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அதுவும் இந்த ரஸாக் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மையாகப்பட்டது நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே பரக்கத்தாக கொடுக்கக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹினுடைய பெயரை நம்ம எல்லோருமே இந்த முறையில் ஒவ்வொரு நாளும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் தான் கண்ணியமான செல்வ செழிப்போடு வாழக்கூடிய அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குடும்பமாகவும் வீடாகவும் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட நிர்பாக்கியமுள்ள குடும்பத்தினராக நம் அனைவரையுமே அல்லாஹ் தஆலா மாற்றுவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.